வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் வந்து நம்ம ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் மாவட்ட பொறுப்பில் இருக்கிற, அதாவது சோசியல் மீடியா விங்கில் ஐடிடி விங்கிலுடைய மாவட்ட தலைவர் திரு யாச்சந்திர பாபு அவர்கிட்ட இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி முன்னெடுத்திருக்கிற விஷயம், ஆந்திராவில் ச திரு மரியாதைக்குரிய ஆந்திர முதலமைச்சர் திரு Chandrababu Naidu அவர்கள் முன்னெடுத்து வரக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி சில வார்த்தைகளை கேட்கும்போது ஆச்சரியப்படும் பிரமிப்பூட்டு வரங்கள் இருக்குது.
ஐ ஐடிடி
அது வந்து ஒரு எஸ்எம்எஸ் மூலியமாக ஒரு நேச்சுரல் கலாமிட்டிஸை வந்து மக்கள் அத்தனை பேருமே புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவர் செட் பண்ணியிருக்காரு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மிஸ்டர் பாபு.
ஸோ இது வந்து ரியல் டைம் கவர்னன்ஸ்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்திருக்காரு அவரு. இந்த ரியல் டைம் கவர்னன்ஸ் என்ன ஆகும்னா, நேச்சுரல் கலாமிட்டிஸ் அந்த மாதிரி ஏதாவது வரும்போது, இல்லை என்விரான்மெண்ட்ல சேஞ்சஸ் வரும்போது, மழை வந்தாலும் இடி வந்தாலும் இது உடனே வந்து யாருமே இதை ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆ- ஆந்திரால இருக்க எல்லா மக்களுடைய செல்போனுக்கு வந்து இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து இடி மின்னல் வரப்போகுது, நீங்க உஷாரா இருந்துக்குங்க, இல்லை ப பக்கத்துல எங்கேயாவது செடி செடி கொடியாடி இருக்காதீங்க, அதே மாதிரி நல்ல பில்டிங்ஸ் போய் ஒதுங்கிருங்க, மழை வரப்போகுது, இந்த மாதிரி வந்து மெசேஜ் வந்து தெலுங்குல வந்து புரியுற மாதிரி எஸ்எம்எஸ் வரும் அவங்களுக்கு. அந்த மாதிரி அந்த மாதிரி
எப்படி அது தெலுங்குல எஸ்எம்எஸ் வந்து படிக்க தெரியாதவங்க எப்படி புரிஞ்சுக்கிறது?
அந்த வந்து வந்தவொடனே யாருக்காவது பக்கத்துல வச்சு கா- காமிப்பாங்க.
கா காட்டுவோம் காட்டுவோம்.
ஏன்னா இது இது வந்து எல்லாருக்குமே வந்து புரியுற மாதிரி.
ஸோ ஒரு பாதி பேர் ஒரு ஊரில் படித்தவங்க இருந்தாங்கன்னு வைங்களேன், படிக்காதவங்களும் அவங்க தகவல் சொல்லிடுவாங்க தகவல் சொல்லிடுவாங்க.
இல்ல இல்ல இது எப்படின்னா இது பப்ளிக்ல ஆல்ரெடி ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
ஓ
ஆ, இன்னைக்கு மழை வருமா வராதப்பா, செல்போன் பார்த்து சொல்லுன்னு கேட்குற லெவலுக்கு வந்து போயிடுச்சு இப்போ கிராமத்துல.
அப்பா
அதை வந்து சரி இந்த செல்போன்
இன்னைக்கு இடி இடி இடிக்குமா இடிக்காதா, இன்னைக்கு புயல் வருமா வராதா, இன்னைக்கு மழை வருமா வராதா, அத்தனையுமே வந்து எஸ்எம்எஸ்ல.
மழை வருமா, இது எல்லாமே வந்து மே- மேகம் மே- மேகத்தை பார்த்த உடனே ஜனங்க வந்து செல்போன் என்ன வந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு இருக்காங்க.
ஒரு செல்போனை பாரு.
எஸ்எம்எஸ் வந்து சி- சின்ன ஃபோனுக்கு வரும், பெரிய ஃபோனுக்கு வரும், அந்த இந்த பட்டன் ஃபோனுக்கு வரும். அந்த பட்டன் ஃபோன் பார்த்துட்டவங்க என்ன பண்ணாங்க, இது மெசேஜ் வந்திருக்கு, இது காசு வந்திருக்கா, இல்லை நேச்சர் கலாமிட்டிஸ் பத்தி வந்திருக்கா, என்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு தே- ப- படிச்சவங்க கிட்ட போய் காமிக்கிறாங்க அவங்க. அது சொன்ன உடனே அவங்க என்ன பண்றாங்க, பை மவுத்ல வந்து எல்லாம் ஸ்ப்ரெட் பண்றாங்க. ஸோ அதனால வந்து அந்த வில்லேஜ் ஃபுல்லா வந்து அலர்ட் ஆகுது.
அப்போ ஒரு ஸ்டேட்ல இருக்கிற அத்தனை மக்களுக்குமே அந்த மெசேஜ் போய் வந்து கம்யூனிகேஷன் ரீச் ஆகிற அளவுக்கு வந்து ஒரு சிஸ்டத்தை வந்து Chandrababu Naidu அவர்கள் ரெடி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் போகுது. ஆமா,
ரொம்ப அற்புதமான செய்தியை நீங்கள் பதிவு பண்ணீங்க.
ஈவன் நீங்க வந்து வாட்ஸ்அப்ல கூட இப்போ ஏஐன்னு வரும்.
ஓ
செக் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்ல கூட நீங்க ஏஐன்னு வரும். நீங்க அதுல செக் அதுல கேட்டீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லா உங்களுக்கு வரும்.
ஓ வாட்ஸ்அப்பில் ஒரு ஏஐ வருது. அந்த ஏஐயில் வந்து இன்னைக்கு மழை வருமா ஏஐ அப்படின்னு கேட்டால் அது பதில் சொல்லுது.
பதில் சொல்லும்.
அற்புதம் அற்புதம் அற்புதம்.
அந்த மாதிரி வாட்ஸ்அப் அவங்கள கூப்பிட்டு, மெட்டா அவங்கள கூப்பிட்டு, ஃபேஸ்புக்ல எல்லாமே வந்து லிங்க் பண்ணி இதெல்லாம் பண்ணணும், நீங்க இதோட இது நீங்க கூட எடுத்துக்கணும். என்கிட்ட காசு வந்து கே- வாங்குறது இல்லை, அந்த காசுல வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டாக நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கணும், இந்த மக்களுக்காக நீங்க கூட ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணி அவங்க கன்வின்ஸ் பண்ணி இந்த இதை இதெல்லாம் அவங்க கூட இது பண்ணி டைம் பண்ணி பண்ணியிருக்காரு.
ம்
ஆந்திராவில் நதி இணைப்பு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காரு அவர். ஆல்ரெடி கோதாவரியிலிருந்து கிருஷ்ணா, கிருஷ்ணாலேருந்து பென்னா, அது மாதிரி வந்து லிஃப்ட் இரிகேஷனு, அதுக்கப்புறம் வந்து காவா வழியாக வந்து ஹந்திரி நீவா, இந்த மாதிரி எல்லா எந்தெந்த இடத்துல தண்ணி இல்லாமல் இருக்கோ அந்த அந்த எல்லா இடத்துக்கும் வந்து தண்ணி பாஸ் பண்ணுவதற்கு எல்லாமே ரெடி பண்ணி இப்போ எல்லாம் நேற்று கூட வந்து பண ஒரு கோதாவரி லிஃப்ட் இரிகேஷன் அந்திரி நீவான்னு சொல்லிட்டு அந்திரி நீவாலேருந்து எல்லா அப் டு குப்பம் வரைக்கும் கர்னூல் இந்த டோட்டல் ராயலசீமா டிஸ்ட்ரிக்ஸ்ல எல்லாமே கவர் ஆகி அப் டு கிருஷ்ணகிரி பார்டர் வரைக்கும் தண்ணி வர மாதிரி பண்ணிட்டாரு. நேற்று ஓப்பன் பண்ணார் லிஃப்ட் இரிகேஷன் வந்து. அதே மாதிரி காவிரி கிடைக்குன்னு சொல்லிட்டு வந்து மோடி கிட்ட அவர் பேசியிருக்காரு. அவர் ஏன்னா தமிழ் மக்கள் கூட நம்ம மக்கள் தான், எந்த ஊருக்கு போனாலும் தண்ணி பஞ்சம் இருக்கக்கூடாது. இந்த தண்ணி எல்லாம் வந்து எங்க போய் சேருது? கடல்.
அப்போ கங்கை காவிரி இணைப்புக்கு வந்து ChandrababuNaidu பிரதமர்கிட்ட பேசிட்டு இருக்காரா?
ஆமா, த்ரீ டேஸ் பேக் வந்து அவர் பேசியிருக்காரு. அவர் சார், நம்ம வந்து கங்காலேருந்து சிலது பண்ணலாம், ஆனா கோதாவரியில வந்து கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சியில வந்து நம்ம யூஸ் பண்றது வந்து டூ ஃபிஃப்டி டிஎம்சி தான் யூஸ் பண்றோம். ரிமைனிங் எல்லாம் வந்து கடல் தான் போய் வேஸ்டா போய் சேருது. இது நம்ம ஏன் இணைக்கக்கூடாது? ஏன் கா அப் டு காவிரி வரைக்கும் ஏன் போகக்கூடாது நம்ம? இதுக்கான இது வந்து இது நீங்க வந்து பிளான் ரெடி பண்ணிக்கோங்க, நான் வந்து அது பண்றதுக்கான ஹெல்ப் நான் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், அதுக்கான இன்ஜினியர்ஸ்லாம் உங்களை அனுப்புறேன்னு சொல்லிட்டு அந்த இன்ஜினியர்ஸ்லாம் அனுப்பிச்சு அவங்க கேட்டு இது பண்ணியிருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. காவிரிக்கு வந்து எங்க எந்த இடத்துல வந்து இணைச்சா கரெக்டா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ண கிருஷ்ணா நதியிலேருந்து காவிரி, ஏன்னா கா காவிரி வந்து கிருஷ்ணா நதி பக்கத்துல வர்றதுனால அது இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அது ட்ரை பண்றாங்க. அது ட்ரை பண்ணாங்கன்னா கர்நாடகா, காவேரி, தமிழ்நாடு ரெண்டு ஸ்டேட்டுமே வந்து தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இது நான் வந்து எனக்கு எல்லா இந்தியன் சவுத் இந்தியா மக்கள் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், அதுக்கான தேவை என்ன பண்ணணுமோ என் என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் வந்து என் என் ஸ்டேட்ல வந்து உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து நான் ரெடியா இருக்கிறேன். மற்ற ஸ்டேட்ஸ் அதை வந்து யூஸ் பண்ணிக்கினா நல்லா இருக்கும். இப்போ தெலுங்கு தெலுங்கங்கா கெனால் கூட நாங்கள் அது மாதிரி தான் பண்ணோம். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்னைக்கு வந்து தண்ணி போகுதுன்னா அன்னைக்கு வந்து என் டி ராமாராவ் பண்ணாரு, இன்னைக்கு நான் அது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். அதனால நதி இணைப்பு திட்டங்கள்லாம் கூட வந்து எல்லா கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், கர்நாடகா கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அவங்க வந்து இது கடைபிடிச்சு மக்கள் ஃபார்மர்ஸுடைய ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க.
அற்புதமான தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்காக திரு யாச்சந்திர பாபு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது இந்த பயனுள்ள செய்திகளை பகிர்ந்தமைக்காக ஆர்ஆர் ரிவ்யூ சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றோம். மிக்க நன்றி யாச்சந்திர பாபு.